ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு வசனத்தின் மூலமாக தான் உண்மையான சம்பவத்தை சொல்ல போகிறேன். அது என்னன்னா, நீங்கள் பாருங்களேன், ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் க தாம் படைத்த மக்களை குறித்து அவர் என்ன பண்ணாராம், மிகவும் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாக இருந்தது. பாருங்க பிள்ளைங்களா, நம்மளை படைச்சிட்டு அவர் வருத்தப்பட்டாராம். ரொம்ப அவருடைய இருதயத்திற்கு ரொம்ப, நம்ம சொல்லுவோம் விசனமாக இருக்கேன் நான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அவர் விசனப்பட்டு நோவாவிடம் சொல்கிறார், நோவா, நான் இந்த மக்களை படைச்சிட்டு இவர்கள் பண்ணுகிற பாவங்கள் பெரிதாய் கர்த்தாவே, அதை நினைக்கிறப்போ மிக கொடிய பாவங்களை பண்ணுறாங்க, இவர்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, அதே ப அதே முறை இவர்களை அழித்து விடவும் நான் துணிந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நோவா கிட்ட ஒரு ஃப்ரெண்டை போல பேசுகிறார் பிள்ளைங்களையா. இந்த காலகட்டத்துக்கு அவர் அனைத்தையும் இழந்தார். தன் மகனை அனுப்புகிறார். அவர் என்ன பண்றாரு, அனைத்தையும் இழந்து போறார். அவரு அந்த காலத்துல அழிச்சிட்டு நோவா கிட்ட மறுபடியும் உடன்படிக்கை பண்றார். இனி நான் இந்த மக்களை என்ன பண்ண மாட்டேன், அழிக்க மாட்டேன் அப்படின்னு. அழிக்காம இருக்கிறதுக்கு வானவில்லை என்ன பண்றாரு, அடையாளமா காட்டுறாரு. ஆனா அவர் த மறுபடியும் பாவங்கள் பெருகிறப்போ தன் மகனை அனுப்புறாரு. அவர் படுற பாடுகளை தான் நான் சொல்லிட்டு வரேன் பிள்ளைங்களா. அவர் அனைத்தையும் இழந்து தன் ஆடையும் அதுவும் என்ன பண்றாரு, அவர் இழந்து போறார். உச்ச கட்டத்திற்கு, அதாவது மிக கொடுமையான சாவுக்கு அவரை ஒப்பு கொடுக்குறாங்க. அன்பு செய்ய அன்பு செய்யும் பொழுதெல்லாம் நிச்சயம் நம்மளுக்கு துன்பம் வரும், நம்மளுக்கு தெரியும் பிள்ளைங்களா. அது எப்போ பாரு நம்மக்கிட்ட தானே வரும். அன்பு ஆழமானது, சகிக்கும் தன்மை கொண்டது. அன்பு இழப்பை ஏற்றுக்கொள்ளும் இனிமையை வாழ்ந்தது. அன்பு வேதனையை பெரிதா எடுக்காது, அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் உயரிய பண்புடையது. ஆடையை உரிச்செடுக்கிறப்ப கூட அவருடைய அன்பு என்ன பண்ணுது, அன்பு அதிகமாக தான் ஆகுது பிள்ளைங்களா. அவர் என்ன பண்றாரு, சிவந்த புண்களாய் திறக்கப்பட்டு செந்நீர் கொப்பளிக்கும் அளவுக்கு, அது அந்த அகோர காட்சி, ரத்தம் அவர் உடம்புல இருந்து வெளியே வருது. காண்பவரின் உள்ளத்தெல்லாம் உருக்குது. ஆனா யாருக்குமே அவர் மேல இறக்கம் வரல. ஏசாயா சொல்றது போல அவர் புறக்கணிக்கப்பட்டவர், நிந்திக்கப்பட்டவர், சிறுமைப்படுத்தப்பட்டவர்னு சொல்லுவாரு. மகனே மகளே, அவர் சொல்றாரு, நான் அன்று அடைந்த அவமானத்தை வேதனையும் பெரிதல்ல, உனக்கு நான் காட்டிய அன்பை நினைக்கும் பொழுது எனக்கு இன்னும் கூட ஆயிரம் உடல் இருந்தாலும் அத்தனையும் உனக்காக கையளிப்பேன் அப்படின்னு அவர் சொல்றார். சும்மா ஆண்டவர் சொல்றாரு. பலர் இந்த பூமியில சாதி, இனம், மொழி, பொருளாதாரம், பாகுபாடு, பலரை அவமானப்படுத்துறது, இதையெல்லாம் என்னால் புரிஞ்சு கொண்டாலும் தன் உயிரை உங்களுக்காக என்ன பண்றாரு, மறுபடியும் உங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு தன் உயிரை காத்துக்கொள்ளும் எவனும் அதை இழந்து விடுவான்னு சொல்லி அதை நான் உங்களுக்காக இழக்கிறேன்னு சொல்லிட்டு சி சிலுவை சுமக்கிறார். பாருங்க, சீட்டு போடுறாங்க. அந்த நேரத்துல கூட அவர் முகத்துல சோகமோ வருத்தமோ இல்லை. அவருடைய பிதாவின் சித்தத்தை அவர் என்ன பண்றாரு, அந்த சிலுவையில நிறைவேற்றுறாரு பிள்ளைங்களா. இதுதான் உண்மையான ஆழமான அன்பு. இந்த அன்பை தன் நண்பனுக்காக எவனாவது உயிர் விடுவானா? அப்படிப்பட்ட அன்போ. தன் பிள்ளைக்காக எந்த தாயாவது உயிர் விடுவாளா? அப்படிப்பட்ட அன்போ இந்த உலகத்துல காண முடியாது பிள்ளைங்களா. நாம ஆண்டவருக்காக இருக்கிற சமயத்துல நல்லவர்களாக வாழ பழகிக்கொள்வோம். பாய் குட்டி.